இந்த மாதிரி சட்னி பண்ணால் யாரு தான் பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வர எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். குறையாமல் அஞ்சு இட்லி கூட சாப்பிடுவாங்க. ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி சூப்பரான சட்னி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டெய்லியும் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான சட்னி எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம்.
நாலு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே தக்காளி மூணு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா வந்து ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தழை ஒரு கையளவு எடுத்திருக்கேன். கூடவே சின்ன சைஸ் பூண்டு, அது கூடவே ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்துக்கலாம். புளி அதிகமாக சேர்த்துற வேணாம், இந்த சைஸ் சின்னமாக இருந்தால் போதும். அது கூடவே காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கை நல்லா சூடாயிருச்சு. கடுகு சேர்த்துட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரட்டும். நல்லா அந்த கடுகு வெடிச்சும் வரும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்ச வேணாம். ஸோ ரொம்ப டார்க்காக ஆயிடக்கூடாது. கரெக்டான சைஸில் கைவிடாமல் வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வரட்டும். காஞ்ச மிளகாய் அஞ்சு வச்சுருந்தோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம், வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட லைட்டாக சால்ட்டு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டால் சீக்கிரம் வதங்கி வரும். ஸோ அதனால் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன் பாருங்கள். இது கூடவே பூண்டு சேர்த்துக்கலாம், புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம் பாருங்கள். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வரட்டும். பொன்னிறமாக நல்லா வர வர கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இது கூட மல்லி புதினா எடுத்து வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கு பிறகு தான் நம்ம வந்து மல்லி புதினா சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா வெங்காயம் பச்சை வாடை போகிற வரை வதக்கி விட்டாச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாடை போகணும். ஸோ தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சைஸுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து நல்லா வந்து இந்த சூடு ஆற வர இருக்கட்டும். நல்லா சூடு ஆறட்டும்.
இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சா போதும். ஸோ நல்லா வந்து அரைச்சிட வேணாம்.
ஸோ நீங்களும் இந்த மாதிரி சட்னி பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறந்துடாமல் எனக்கும் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Tata, bye bye.